என்ன ப்ரோ பசிக்குதா?
பசிக்குதான் ப்ரோ.
ஏய் உனக்குடா.
எனக்கும் பசிக்குது தான்.
சரி வாங்க டீ கடைக்கு போய் ஒரு டீயாவது சாப்பிடுவோம். நம்மளுக்குனே இருக்குது என்ன பக்கத்துல டீ கடை.
நானே நான் சாப்பிடுதா?
எதை ஒன்றா சாப்பிடு போ.
ஏதோ நான் சாப்பிட்றதா துட்டு
துட்டை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் போ.
நல்லா பெரிய கடையாக தான் இருக்குது ப்ரோ.
ஆ ப்ரோ, இவனு மட்டும் எப்படி தான் கட்டுறானுன்னு தெரியல.
சரி உக்காரு ப்ரோ.
நானும் கட்டலான்னு பார்க்குறேன், கட்ட முடியலையா. ஒரு ஒரு சேரம் எப்படி அடிச்சு வச்சுக்கு பாரு. குட்டியான ஏற்ற வந்து ஏற்றி முடியலாமா?
அது யார் வடிப்பாங்க, வேலையை பாரு.
என்ன அடிக்கிறவன் யாரா? எல்லாருக்கும் நான் அல்வா கொடுத்துட்டு வருவேன்.
கீச்சிட்டு வாரி இவரு.
ம் ம்
நான் சுற்றி சுற்றி பார்க்குதா? என்ன ப்ரோ அப்படி பார்க்குறா?
ஒன்றும் இல்லை ப்ரோ. என்ன சாப்பிட்றீங்க?
என்னடா சாப்பிட்ற நீ?
எதோனாலும்
எது வேணாலும்மா.
அட சொல்லுங்கடா டக்குன்னு, என்ன சாப்பிட்றீங்க?
நைனா எதனா வாங்கி கொடு நைனா.
சார் நாங்க சார் வேணும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன்பா.
கொஞ்ச நேரம் கழிச்சா? ம் சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு வந்து
தம்பியா
நாங்க சார்.
அவங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் சாப்பிடுவாங்க, நீ போகலாம்.
ஆஹா இல்லை நான் சாப்பிடுவேன்.
நானும் சாப்பிடுவேன் ப்ரோ.
நீங்கள் கம்முன்னு இருங்க, எனக்கு வாங்கி தர தெரியாதா? நீ போப்பா. விஷயத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்களா.
இப்போ சொன்னா உங்களுக்கு?
நைனா என்ன ஹோட்டலுக்கு கொண்டு வந்து எதுவுமே வாங்கி தர மாட்டேறா.
ஏய் இருடா, நம்ம என்ன காசு எடுத்துக்கினா வந்தான், எதுவும் கையில உஷார் பண்ணி தான் வாங்கினான்.
கரெக்ட் தான் ப்ரோ. அப்புறம் அசிங்க பட முடியாது.
ஏய் வாடா, ஒரு டீயா சாப்பிட்டு போலாம் வாடா.
நைனா அங்கே போய் ரெண்டு பேரும் வராங்க.
வரட்டும் வரட்டும், என்னமோ வேகமாக போகுதுங்களா.
பசி ஓவர் இருக்கும் பொழுது.
இருக்கட்டும் இருக்கட்டும், கோயிலுங்க கையிலேருந்து கறந்துட வேண்டியதுதான்.
உட்காருண்ணா, புது கடை இப்பதான் திறந்தாங்க.
ஆஹா
பீஸுங்க உட்காந்துச்சா?
உக்காந்துட்டாங்க ப்ரோ.
சரி நான் இப்போ போகிறேன், நீங்கள் வாயே திறக்காமல் கம்முன்னு உட்காந்துருங்க.
சரி
சரி ப்ரோ, நீ போ, போய் வெற்றிகரமா வா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
செத்தான் ப்ரோ.
பார்த்து போ.
நான் நெக்க போட்டு போகிற பிளான்.
அதான் ப்ரோன்றது.
முருகேசா எதனா ஒரு வழி பண்ணு.
புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க இங்க. டீல நல்லா இருக்குண்ணா,
பார்க்கலாம் யாரு எப்படி இருக்குதுன்னு.
பாருண்ணா.
சார் என்ன சார் வேணும்?
2 டீ எடுத்துட்டு வாங்க.
ரெண்டு டீங்களா?
ஆமா ஆமா.
Okay sir.
என்ன திரு திருன்னு முழிக்கிறானுங்க.
யாருண்ணா இவரு, உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா எனக்கு தெரியாதே.
சிரிக்கிறாரு உங்களை பார்த்து.
என்ன தம்பி நிலாகிரியா? தம்பி உன்னதான்பா.
உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
என்னை பார்த்தது இல்லையா? உங்கள் ஊர் பேரை சொல்லு, நான் சொல்கிறேன் உங்கள் ஒப்பன் பேரை.
ஊத்துக்கோட்டை.
ஊத்துக்கோட்டை குமாரசாமி அவங்க பையன் தானே நீ?
ஆஹா, எங்க அப்பா பேர் ரவீந்திரன்.
நான் மாற்றி சொல்லிட்டேன், நீ ரவீந்திரன் பையன் தானே நீ?
எப்படி எங்க அப்பா உங்களுக்கு தெரியும்?
அது ஒரு பெரிய கதை.
சார் நாங்க சார் டீ.
ஏய் தம்பி ஒரு டீ கொடு.
உங்களுக்கு டீ வேணுங்களா? இவங்களுக்கு குத்துட்டு எடுத்துன்னு வரேன்.
ஏய் குர்ரா, அவங்க வேற நான் வேறவா?
அவங்க தான் முதல்ல சொன்னாங்க.
என்ன நம்மளுக்கு எத்தனை சொன்னா அவரு வாங்கிக்கிறாரு.
சார் உங்களுக்கு நான் எடுத்துன்னு வரேன் சார்.
பரவாயில்ல பரவாயில்ல, எத்தனை வாப்பா.
டே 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 டேய், அந்த டீ இங்கே வைக்காத, அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாரு, அங்கே வச்சுடு.
இந்த டீயுமா?
ஆ இது குத்தான்.
போ, நின்று கிடக்குற, போய் டக்குன்னு எடுத்துன்னு குடுறா.
என்னடா பண்றாரு இவரு?
சார், அந்த டேபிள்லேருந்து டீ கொடுக்க சொன்னாங்க சார்.
வைப்பா வைப்பா, நைனா நைனா தான்.
ஆமா ஆமா.
டேய் தம்பி, உனக்கு 3 டீ எடுத்துன்னு வந்துரு.
ம் சரிண்ணா.
நம்மளுக்கு அவரே காசு குத்துருவாரு போல.
அப்படிதான் தெரியுது அவர் பண்றதை பார்த்தா.
கொப்பனும் நானும் ஸ்கூலுக்கு போகும்போது ஃப்ரெண்டு.
நேது ஸ்கூல் படிக்கும் போதா? எங்க அப்பா ஸ்கூல் போனது இல்லையே.
மாத்தி சொல்லட்டுமோ, சமாளிப்போம். கொப்பம் மாடு மேய்ச்சினா நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன்டா, அப்போ பழக்கம்.
எங்க அப்பா மாடுலாம் மேய்ச்சது இல்லையே.
அவன் மாடு மேய்ச்சது இல்லடா, மாடு மேய்க்கிற பசங்களோட பேசிக்கின்னு இருப்பான்.
ஐயோ ஒண்ணுமே புரியலையே.
நீ ஏன்னா தொண தொணன்னு பேசுகிற? நீ எந்த ஊர்னா?
தம்பி, நான் இருந்தது ஊத்துக்கோட்டை, இப்போ இருக்கிறது இங்க.
எப்படி நீங்க என்ன அடையாளம் கரெக்டா கண்டுபிடிச்சிங்க?
கொப்பன் சேடா அப்படியே இருக்குதடா, அது கூட எனக்கு தெரியாதா?
ஐயோ கோயப்புறாரா. சரி, எங்க அப்பா லாஸ்டா எங்க பாத்தீங்க?
ஆட, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன்டா.
பாத்தியானா இவன் ஃப்ராடுன்னு நினைக்கிறேன்.
தம்பி, பிராடு கிடுன்னு சொல்லாத,
அண்ணா டீண்ணா.
டீ எடுத்துங்கப்பா.
ஏம்பா டீ தானே?
டீ தானே, டீ தானே அண்ணா. வேற ஏதாவது?
தம்பி, இவங்க எல்லாம் காசு கேட்காத, நானே கொடுத்துட்றேன்.
டேய், நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல, தெரிஞ்ச நாள்லாம் பேசுறாரு, காசு கூட அவரே கொடுக்குறன்றாரு பாரு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, தப்பா நினைச்சிட்டேன்.
தம்பி, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் தம்பி. பொய் சொல்றது இருந்தா இது மாதிரிலாம் இருக்க முடியாது.
சார்ண்ணா, ஆனா எங்க அப்பா செத்து 13 வருஷம் ஆகுதுண்ணா.
நான் என்ன சொன்னேன், 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொன்னேன்.
கரெக்டாக தானே சொல்லிக்கிறேன், 2 வருஷத்துக்கு மேலன்னு.
அது எப்படிண்ணா?
அவர் கரெக்டாக தானே சொல்றாரு.
நீங்க போட்டு குழப்பின்னு இருக்காதீங்க. வேற எதனாலும் சாப்பிட்றீங்களா?
வேற எதுவும் வேணாண்ணா.
உங்களுக்கு வேணாவா? டேய் தம்பி, இங்க வாடா.
அண்ணா இதோ வரேண்ணா. சொல்லுங்கண்ணா.
பிஸ்கட் பாக்கெட் ஒரு நாள், பஜ்ஜி ஒரு நாள், கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு நாள், மொத்தத்தையும் கட்டிக்கோ.
சரி.
கொஞ்சம் டப்புன்னு எடுத்துன்னு வந்துருப்பா.
சரிண்ணா.
டீ நல்லா இருக்குது இல்லை தம்பியா?
நல்லா தானே இருக்குது.
சரி சரியா, நான் காசு கொடுத்துட்றேன், நீங்க போங்க. உங்க அம்மாவை கேட்டதா சொல்லு.
ஆ கேட்டுதான் சொல்றேண்ணா. அண்ணா காசு நாங்களே குத்துறோண்ணா.
தம்பி, இது கௌரவ பிரச்சனை வேணாப்பா, இது கூட செய்யலாம் எப்படியா?
அண்ணா இல்லைண்ணா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுண்ணா. தம்பி இங்க வாப்பா.
ஆ இதோ வரேண்ணா.
டேய் ரவீந்திர பையா, நான் குத்துறேன்டா, சொன்னா கேளுடா.
தம்பி எவ்வளோ ஆச்சுப்பா?
190 ரூபா சார்.
இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோ, அண்ணன் சாப்பிட்டதுக்கோ காசு சேர்த்துக்கோ.
Okay sir.
தம்பி, நான் சாப்பிட்டதெல்லாம் கொடுக்காதப்பா.
பரவாயில்ல ஒண்ணா, அதெல்லாம் பெருசா நினைக்காதீங்க.
போப்பா, நீ போய் காசு சேர்த்துக்கோ போப்பா.
சரிங்க சார்.
தம்பி நில்லுப்பா.
ஆ சொல்லலாம்.
ஏம்பா, அவன் கையில் 500 ரூபாய் சில்லறை இருக்காதுப்பா, நான் குத்துறேன்றேன்.
அண்ணா வாணாண்ணா வாணாண்ணா. தம்பி சில்லறை எடுத்து வந்து அண்ணன் கிட்டே குத்துரு. அண்ணா வாணா,
சரிங்கண்ணா.
வா போவோம்.
நம்ம போலாம்.
மாற்றி மாற்றி
ஆ போயிட்டு வாங்கப்பா.
அண்ணா பாய்ண்ணா.
தண்டா தம்பி. என்னப்பா சில்லறை கூட வாங்காத போறீங்க?
அண்ணா அதெல்லாம் வேணாண்ணே, இருக்கட்டும்ண்ணே. தம்பி அவர்கிட்ட குத்தாரு.
சரிண்ணா, நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன்.
ஏப்பா இன்னைக்கு வேற சிறப்பா போச்சுடா. நம்மளும் டீ குடிச்சாச்சு, அவனுக்கும் குத்தாச்சு. என்னங்கடா டீ குடிச்சிட்டீங்களா?
வந்து நீ கேக்குது பாரு, என்ன பார்க்க போறேன், கிட்ட வா.
இந்த வந்துட்டேன்டாப்பா. டீ எப்படி இருந்துச்சு?
நல்லா சூப்பரா இருந்துச்சு.
சரி என்ன ப்ரோ, அங்க போய் உக்காந்துட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க.
உங்களுக்கு என்ன டீ வந்துச்சா? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் நைனா.
இப்ப பாரு என்னென்ன வரப்போகுதுன்னு.
அப்படியா? அப்படின்னா தான் பஞ்சுன்னு தெரியலையா?
ஆ ஒண்ணுமே புரியலையே.
அண்ணா தாங்கண்ணா, 4 பஜ்ஜி பார்சல்ண்ணா,
டேய் இதுதான் புரியுதுடா.
ஆ
4 மில்க் பிஸ்கெட்டு.
ஆஹா, டீ குச்சிது இல்லாம இது வேறயா?
கொஞ்ச நேரத்துக்கு நான் பண்ணிட்டு இருடா இதா.
ஆ ஓகேப்பா.
அண்ணா மிச்சம் சேஞ்சுண்ணே.
ஆ, காசு வேற நம்ம தான் கொடுக்கணும்னு பார்த்தா அவங்க கொடுக்குறாங்க.
அப்படி என்னத்தான் பச்சுன்னு தெரியலடா.
தாங்கண்ணே, வேற என்ன வேணுமாண்ணே?
அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, இதுவே போதும்.
சரிங்கண்ணே.
என்ன ப்ரோ போலாமா?
போலாம் ப்ரோ.
வாங்க போலாம்.
நான் என்ன நம்ம தான் கொடுங்க காசு அவங்க குத்துக்கிறாங்க.
அதெல்லாம் அப்படிதான் வா சொல்றேன் ப்ரோ. ஏரியில செம தண்ணி போதான், பார்த்துட்டு போலாம் வா.
ப்ரோ பார்க்க விட மாட்டாங்க ப்ரோ.
அட வாடா, நான் பார்த்துக்கிறேன்.
ஸ்நாக்ஸ் நம்ம கையில இருக்குது, சாப்பிட்டுனே பார்ப்போம்.
ஆ நீ துண்டுறதுலயே இரு.
ப்ரோ முன்சாமி என்ன?
ஆமா என்னடா பார்த்துட்டு பார்க்காத மாதிரியோ அப்படி போற ஓரமா?
நீ வந்தானே வேலை ஆரம்பிச்சிருவ, எல்லாம் கோத்து விட்டுருவ.
நாங்க ஏன் உன்னை கோத்து விடுறோம்? துபாய் காசே இல்லாத போனோம், கவர் ஃபுல்லா எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
பவர்ஃபுல்லாவா? என்னது அது?
வெளியேத்து காட்டு ப்ரோ.
அப்படின்னா இருக்கும்.
துபாய் இது பஜ்ஜியா?
சரியா
துபாய் பிஸ்கெட்டு.
ஏம்பா எப்படிப்பா காசே இல்லாம கடை வாங்கிட்டு வரீங்களா?
கடை புதுசா ஆரம்பிச்சுக்கிறாங்க, சாப்பிட்டு பிரியா பார்சல் கட்டின்னு வந்தேன். நீ வேணா போய் கேடா.
நைனா, இது உண்மையா இருக்கும்ன்ற
தெரியலையாடா.
சொன்ன நம்ப மாட்டீங்க, இருங்கோ.
இருங்களா, எங்க போகுது இது?
இது எங்கடா போகுது நல்லா இல்லாத மூஞ்சியா?
தெரியலையே.
நானே நான் எங்க போறான் அவன்?
தெரியலையாடா.
எங்கப்பா கூட்டின்னு போறா?
அட வாப்பா இங்கதான்.
ஐயோ, ஓனர் பார்த்தா சொல்லுவார் தெரியலையே.
<laughs> இந்த தம்பி தானா? தம்பி நீயே சொல்லுப்பா, நாங்க காசு கொடுத்தோம்.
சொல்லுப்பா.
இல்லை, நீங்க கொடுக்கலையே.
கேளுங்கப்பா.
சாப்பிட்ட உடனே காசு நிறுத்து எங்களுக்கு குத்த அமிச்சா.
ஆமா, நான் தான் குத்தாமிச்சேன்.
சரி போ.
அட நாடா, இவனுங்க இஷ்டத்துக்கு கூப்பிடுறானுங்கோ, இவனுங்களே போக சொல்றானுங்கோ.
முன்சாமியா கேட்டுக்கினியா?
சரி சரி, நான் நம்புறேன்பா.
என் நண்பனுக்கு இது கூட சொல்ல மாட்டேன், நீ போ.
தோ போறேன்.
ப்ரோ பீசுங்க வையமாச்சி.
ஓட்ட பேடா இருக்குடா.
முருகேசனு நல்ல மனுஷரா, நான் இருந்தாலும் நம்மள விட மாட்டான்ல.
ஆமா ஆமா,
ஏன்பா 2 பஜ்ஜி 2 டீ ஏத்தணுவாப்பா.
சரி நான் உக்காருங்க.
டேய் மவனே, பஜ்ஜியா டீயை சாப்பிட்டு காசு வாங்கின்னு போயிடலாம்டா.
சரிதான், உக்காரு உக்காரு. சரி நைனா, காசு எவ்வளவு கொடுப்பாங்கன்னு தெரியல நைனா.
எவ்வளவு குத்தாலும் வாங்கிக்க வேண்டியதான்டா, நீ கம்னுறா.
இதோ பாரு, வீட்டாண்ட வந்தோடனே காசை பிடிங்க கூடாது.
சரிடா.
ஆ வருது வருது.
அண்ணா இந்தாங்கண்ணே.
ஏப்பா ஏப்பா தட மவனே டீய.
வேற எதுனா வேணுமாண்ணா?
போதும்பா போதும்பா.
சரிண்ணா.
ஆஹா, ஃப்ரீயா குத்தாலும் நல்ல டேஸ்டா இருக்குதே.
அண்ணா வேற எதுனா வேணுமா?
வேற எதுவும் வேணாப்பா, போதும்பா.
மொத்தம் 50 ரூபாண்ணா.
எது 50 ரூபாய் தானா?
என்னடா மௌன?
சரி வாங்கு.
பரவாயில்ல கொடுங்க.
பரவாயில்ல கொடுங்களா. ஏங்க நாங்க பேசுறீங்க?
அதாங்க சாப்பிட்டோன்னே காசு தரேன்னு நீங்க தானே சொன்னீங்க.
எது நான் சொன்னேனா? அதுவும் சாப்பிட்டதுக்கு காசா? நாயா பைத்தியமா நீங்க?
இதோ பாரு, பைத்தியங்கிட்ட சொல்றதுன்னா இந்தால சொல்லு, என்னெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத.
என்னடா மௌன?
ஏய், ஒழுங்கா சாப்பிட்டதுக்கு 50 ரூபா காசு கொடுத்துட்டு போங்க.
டேய் என்னடா கோத்துட்டானா?
எப்பயுமே தெரிஞ்ச கதை தானே, குத்துட்டு வா.
எல்லாம் ஊரு ஊரா திரியுதுங்க போல இது இதே மாதிரியா.
இதோ பாரு, திருப்பி சொல்ற, இந்த வேணா சொல்லு, என்ன சொல்லாத.
டேய் காசை கொடுத்துட்டு போங்கடா.
அட பாவி, அவன் கொடுக்குறவன் பார்த்தா நான் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சே. என்னடா
போங்கடா, வந்துட்டானுங்க.
வாடா மௌன.